வணக்கம். இது Lanka Today யின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா மீதான வரி விதிப்பு குறித்து அமெரிக்காவின் அதிரடி அறிவிப்பு. தாய்லாந்தும் கம்போடியாவும் இன்று நள்ளிரவு முதல் யுத்த நிறுத்தம். நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் வெடிகுண்டு அச்சுறுத்தல், பதற்றத்தில் உறைந்த மக்கள். ஜேர்மனியில் புகையிரதம் தடம் புரண்டு மூவர் பலி. காங்கோ தேவாலயத்தில் பயங்கரவாத தாக்குதல், முப்பத்தி எட்டு பேர் சுட்டுக் கொலை. இராணுவத்தினருக்கு இஸ்லாமிய கல்வியை கட்டாயமாக்கியது இஸ்ரேல். பாங்காக்கில் துப்பாக்கி சூட்டில் நான்கு பேர் பலி. ரஷ்யா வடகொரியா இடையே நேரடி விமான சேவை. ஆயிரக்கணக்கான மக்களை கொல்ல ஈரான் திட்டம், பதற வைக்கும் ஒரு தகவல். சிங்கப்பூரில் திடீரென சாலையில் ஏற்பட்ட பள்ளம், காருடன் விழுந்த பெண்ணை விரைந்து காப்பாற்றிய தமிழர். காசாவில் தினமும் பத்து மணி நேரம் தாக்குதல் நிறுத்தம். இனி விரிவான செய்திகள். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் உள்ள பிரபலமான உணவு சந்தையில் இன்று காலை நடந்த துப்பாக்கி சூட்டில் நான்கு பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். துப்பாக்கி சூட்டில் மற்றுமொருவர் காயமடைந்திருக்கின்றார். மேலும் துப்பாக்கி சூடு குறித்து போலீசார் விசாரணைகளை தொடங்கியிருக்கின்றனர். துப்பாக்கி சூடு நடத்தியவர் தற்கொலை செய்து கொண்டதை நாட்டின் பாதுகாப்பு படையினரும் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். ஜெர்மனியின் தென்மேற்கு மாநிலமான பேடன் ஸ்டெட்ரம்பெர்கில் புகையிரதம் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் முப்பத்தி நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த சம்பவத்துக்கு ஜெர்மன் ஜனாதிபதி பீரிட்ரிச் மெர்ச் இரங்கல் தெரிவித்திருக்கின்றார். தாய்லாந்தும் கம்போடியாவும் சமாதான பேச்சுவார்த்தைகளின் பின்னர் உடனடியாக நிபந்தனையற்ற யுத்த நிறுத்தத்துக்கு இணங்கியிருக்கின்றன. இன்று நள்ளிரவு முதல் யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வரும் என்று மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தெரிவித்திருக்கின்றார். பாதுகாப்பு அமைதியை ஏற்படுத்துவதை நோக்கி முதலாவதாக முக்கியமான நடவடிக்கை இது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவுடனான வர்த்தகத்துக்கான முன்னிபந்தனையாக இரண்டு நாடுகளும் யுத்த நிறுத்தத்துக்கு இணங்க வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்ததை தொடர்ந்தே பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. இந்த நிலையில் தாய்லாந்தும் கம்போடியாவும் சமாதான பேச்சுவார்த்தைகளின் பின்னர் உடனடி நிபந்தனையற்ற யுத்த நிறுத்தத்துக்கு இணங்கியிருக்கின்றன. உக்ரைன் ரஷ்யா இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போர் தொடங்கியது. இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகள் செயல்பட்டு வருகின்றன. அதேபோல் ரஷ்யாவுக்கு அதன் நட்பு நாடான வடகொரியா இராணுவ உதவிகளை வழங்கி வருவதால் இரு நாடுகளிடையே உறவில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றது.
இதற்கிடையே கடந்த மாதம் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிலிருந்து வடகொரிய தலைநகர் பியாங்யாங் இடையே ரயில் சேவை தொடங்கப்பட்டது. ஆனால் இதன் பயண நேரம் சுமார் பத்து நாட்களாகும் என்பதால் ரஷ்யா வடகொரியா இடையே நேரடி விமான சேவை தொடங்க இரு நாடுகளும் நடவடிக்கை எடுத்து வந்தன. அந்த வகையில் தற்போது மாஸ்கோ பியாங்யாங் இடையே நேரடி விமான சேவை நேற்று தொடங்கி இருக்கின்றது. இந்த விமானம் வாரத்துக்கு இரண்டு முறை இயங்கும் என ரஷ்ய விமான போக்குவரத்து நிறுவனமான ரோசாவியாட்சியா தெரிவித்திருக்கின்றது. கிழக்கு காங்கோவில் கொமாண்டா பகுதியில் உள்ள ஒரு தேவாலயத்தில் ஐஎஸ்ஐஎஸ் உடன் தொடர்புடைய ஏடிஎஃப் கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரார்த்தனை கூட்டத்தின் போது அதிகாலை ஒரு மணியளவில் ஆயுதங்களுடன் நுழைந்த கிளர்ச்சியாளர்கள் கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தியதுடன் கத்தியாலும் குத்தி கொலை செய்திருக்கின்றனர். இந்த சம்பவத்தில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. பலர் காயமடைந்துள்ளதுடன் மேலும் சிலர் காணாமல் போயுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ஐஎஸ்ஐஎஸ் உடன் தொடர்புடைய ஏடிஎஃப் கிளர்ச்சியாளர்களே இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றனர். அரசு ஆதரவு பெற்ற மத அடிப்படைவாத அமைப்புகளுக்கும் இதில் தொடர்பிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. அத்தோடு தேவாலயத்துக்கு அருகிலிருந்த வீடுகள் மற்றும் கடைகளும் தீ வைக்கப்பட்டிருக்கின்றன. கிழக்கு காங்கோ ஏடிஎஃப் மற்றும் ருவாண்டா ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் உட்பட பல்வேறு ஆயுத குழுக்களின் தாக்குதலால் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த மனிதாபிமானமற்ற தாக்குதல் பல்வேறு நாடுகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. கனடா மீதான வரி விதிப்பு குறித்து அமெரிக்காவின் காலக்கெடு நீட்டிக்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவால் வர்த்தக பங்காளிகள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரிகளை ஆகஸ்ட் முதலாம் திகதி கடைபிடிக்க வேண்டும் என்ற கடைசி நாளில் எவ்வித மாற்றமோ நீட்டிப்போ இல்லை என்று அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லட்னிக் தெரிவித்திருக்கின்றார். எந்த நீட்டிப்பும் இல்லை என்றும் மேலதிக சலுகைகளும் இல்லை என்றும் ஆகஸ்ட் ஒன்று அன்று வரிகள் நிச்சயமாக அமலுக்கு வரும், சுங்க வரிகளை வசூலிக்க தொடங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த வரிகள் அமலுக்கு வந்த பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகளுடன் ஸ்கொட்லாந்தில் நடத்திய பேச்சுவார்த்தைகள் தொடரும் எனவும் லட்னிக் தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பியர்கள் ஒப்பந்தம் ஒன்றை எதிர்பார்க்கின்றனர் எனவும் இந்த பேச்சுவார்த்தையின் தலைவராக இருப்பவர் ட்ரம்ப் தான் எனவும் பேச்சுவார்த்தை மேசையை நாங்கள் தான் அமைத்தோம் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகஸ்ட் முதலாம் தேதிக்கு முன்னதாக ஐந்து நாடுகள், அதாவது பிரிட்டன், வியட்நாம், இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் ஒப்பந்தங்களை செய்து வைத்திருக்கின்றன. அமெரிக்கா ஏப்ரல் மாதம் முதல் பெரும்பாலான நாடுகளுக்கு விதித்த பத்து சதவீத அடிப்படை வரிக்கு மேலாக இந்நாடுகள் ஒப்புக்கொண்டிருக்கின்றன. இந்த நாடுகள் ஒப்புக்கொண்ட விகிதங்கள் ஒப்பந்தம் செய்யாதவைகளுக்கு அமெரிக்கா திட்டமிட்டிருந்த அதிக அளவிலான வரிகளை விட குறைவாக காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் பின்புற இருக்கையில் பயணம் செய்து கொண்டிருந்த பயணி ஒருவர் திடீரென எழுந்து விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது என சத்தம் போட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அத்தோடு அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் வகையிலும் குறித்த பயணி கோஷமிட்டதால் சக பயணிகள் அதிர்ச்சியும் பீதியும் அடைந்தனர். ஸ்கொட்லாந்து லூட்டனிலிருந்து கிளாஸ்கோவுக்கு சென்று கொண்டிருந்த ஈசிஜெட் பயணிகள் விமானத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இதனை அடுத்து உடனே சக பயணிகள் மற்றும் பணியாளர்கள் அவரை விமானத்துக்குள்ளேயே மடக்கி பிடித்தனர். உடனே அந்த விமானம் தரையிறக்கப்பட்டது. பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். விமான நிலையத்தில் தயாராக காத்திருந்த வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் போலீசார் அந்த பயணியை கைது செய்தனர். மேலும் விமானம் மற்றும் அவர் கொண்டு வந்த பைகளையும் சோதனை செய்தனர். ஆனால் வெடிகுண்டு எதுவும் இல்லை. இதன்போது அவர் புரளியை கிளப்பியது தெரிய வந்தது. நாற்பத்தி ஒரு வயதான அவரிடம் அதிகாரிகள் தொடர்ந்தும் விசாரித்து வருகின்றனர். ஸ்கொட்லாந்தில் ட்ரம்ப் நான்கு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அவருக்கு எதிராக எடின்பரோவில் உள்ள அமெரிக்க தூதரகம் முன்பு போராட்டம் நடந்தது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஸ்கொட்லாந்தில் நடுவானில் விமானத்தில் ட்ரம்புக்கு எதிராக பயணி ஒருவரால் இந்த பரபரப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவ மற்றும் உளவுத்துறையில் பணிபுரியும் வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் அரபு மொழி மற்றும் இஸ்லாமிய கல்வியை கற்றுக்கொள்வதை கட்டாயமாக்கி இருக்கின்றது. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஹமாஸ் தாக்குதல் அன்று உளவுத்துறை தோல்வி, ஈரான் தொடர்பான விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ள முடியாமை உள்ளிட்டவை இந்த முடிவுக்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. எனவே எதிரி நாட்டின் மொழி மற்றும் மரபுகள் நாட்டின் பாதுகாப்புக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த முடிவை உளவுத்துறை தலைமை மேஜர் ஜெனரல் ஸ்லோமோ பைண்டர் எடுத்திருக்கின்றார். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக ஹவுத்தி மற்றும் ஈராக்கிய பேச்சு வழக்குகளில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும் எனவும் கூறப்படுகின்றது. மேலும் ஐம்பது சதவீத வீரர்கள் மற்றும் உளவுத்துறை அதிகாரிகளுக்கு அரபு மொழி கற்பிக்கப்படும். இதன் ஒரு பகுதியாக காட் பயன்படுத்தப்படும். காட் என்பது ஒரு வகையான போதை தரும் தாவரமாகும். இது ஏமன் மற்றும் பிற அரபு பகுதிகளில் நுகரப்படுகின்றது. இதன் காரணமாக அவர்களின் பேச்சு தெளிவின்மை கொண்டது. வீரர்களும் உளவுத்துறை அதிகாரிகளும் காட் எடுக்கும்போது அவர்களின் பேச்சு அரேபியர்களைப் போலவே ஒலிக்கின்றது. அரபு மொழி மற்றும் இஸ்லாமிய கல்வியை கற்பிக்க ஒரு துறையும் அமைக்கப்படும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் ஆயிரக்கணக்கான மக்களை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் அச்சத்தை உருவாக்கி இருக்கின்றது. ஆளும் அரசாங்கத்தை எதிர்ப்பவர்களுக்கு அச்சமூட்டுவதற்காக எதிர்ப்பாளர்களை பொது இடங்களில் தூக்கிலிட ஈரான் உச்ச தலைவரான அலி கமேனி உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஈரானின் உச்ச தலைவராக இருந்த அயத்துல்லா காமேனி பல்லாயிரக்கணக்கான அரசியல் கைதிகளை கொல்ல உத்தரவிட்டார். நாடு முழுவதும் ஐந்து மாதங்களில் சுமார் முப்பதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டதாக ஐநா பொதுச்சபை கூறுகின்றது. இந்த நிலையில் மீண்டும் அதே போன்றதொரு படுகொலையை அரங்கேற்ற ஈரான் அரசு திட்டமிட்டு வருவதாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஈரானால் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சஹீத் மசூரி என்பவர் எழுதிய கடிதம் ஒன்றில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து அவரை வலுக்கட்டாயமாக அவரது சிறை அறையிலிருந்து இழுத்துச் சென்ற சிறை அதிகாரிகள் அவரை தனிமையான சிறையில் அடைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் அரசை எதிர்த்து வந்த மஹேதி ஹுசேனி என்ற நாற்பத்தி எட்டு வயதான நபரும் மெஹரோஸ் எசேனி எனும் எழுபது வயதான நபரும் இருவருக்கும் நேற்று திடீரென மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எசேனியின் மகள் தன் தந்தையின் விடுதலைக்காக தொடர்ந்தும் போராடி வந்த நிலையில் நேற்று தன்னை காண வருமாறு தன் மற்றுமொரு மகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார் ஹொசேனி. ஆனால் அவரது குடும்பத்தினருக்கு எந்த தகவலும் கொடுக்காமல் திடீரென ஹொசேனிக்கு சிறை அதிகாரிகள் மரண தண்டனை நிறைவேற்ற தாமதமாக தகவல் அறிந்த அவரது மகள் கண்ணீர் விடும் வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கின்றது. சிங்கப்பூரில் சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் காருடன் கவிழ்ந்த பெண்ணை தமிழர் ஒருவர் மீட்டதன் மூலம் பாராட்டுக்களை பெற்று வருகின்றார். தேசிய நீர் நிறுவனம் பியூபி என்று சிங்கப்பூரில் அழைக்கப்படுகின்றது. அந்த சமயம் கார் ஒன்று சென்றபோது சாலை உடைந்து பள்ளத்தில் விழுந்து கெங்டோங் சாலை பகுதியில் இந்த விபத்து ஏற்பட அங்கு பணியிலிருந்த சைட் போர்மேன் உடனடியாக காரில் இருந்த பெண்ணை காப்பாற்றியிருக்கின்றார். அவரது பெயர் பிச்சை உடையப்பன் சுப்பையா என்பதும் அவர் ஒரு புலம்பெயர் தமிழர் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. நாற்பத்தி ஆறு வயதான அவர் ஊகின் கட்டுமானத்தில் வேலை பார்த்து வருகின்றார். அவர் பெண்ணை காப்பாற்றியது குறித்து கூறும்போது திடீரென சத்தம் கேட்டபோது குழி உருவானதை கண்டிருக்கின்றார். ஒரு கார் குழிக்குள் சென்றதை உணர்ந்த அவர் தனது மூன்று தொழிலாளர்களுக்கு ஒரு நைலோன் கயிற்றை கீழே போடுமாறு அறிவுறுத்தியிருக்கின்றார். அப்பெண் தனது காரின் கதவை திறந்து கயிற்றை நோக்கி கையை நீட்டினார். பின்னர் தொழிலாளர்கள் அவளை மேலே இழுத்து அவள் வெளியே எடுக்கப்படும் அளவுக்கு விளிம்புக்கு அருகே வந்தனர். உடனடியாக அவர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சேனல் நியூஸ் ஆசியா அறிக்கையின்படி சுப்பையா இந்தியாவைச் சேர்ந்தவர் மற்றும் அவர் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக சிங்கப்பூரில் பணிபுரிந்து வருகின்றார் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. நான் பயந்தேன், ஆனால் அந்த பெண்ணை முதலில் மீட்க வேண்டும் என்பதே எல்லா உணர்வுமாக இருந்தது. ஒரு உயிரை காப்பாற்றியதற்கு நான் நன்றி உள்ளவனாக உணர்ந்தேன். எனக்கு யாரோ ஒருவர் விபத்தில் சிக்கியிருப்பது உண்மை. என்ன நடந்தாலும் நாங்கள் அவளை விரைவில் மீட்க வேண்டியிருந்தது. அதுதான் எங்கள் சிந்தனை. நாங்கள் அவளை மீட்டதில் உறுதியும் அவசரமும் இருந்தது என சுப்பையா தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸ் படையினர் மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகின்றது. அதேவேளை பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையில் இராணுவ நடவடிக்கைகள் மூலம் இஸ்ரேல் மீட்டிருக்கின்றது. பணைய கைதிகளில் சிலர் ஹமாஸ் ஆயுத குழுவினால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன.
இந்த நிலையில் இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே போர் ஒன்றரை ஆண்டுகளாக கடந்து வருகின்றது. காசாவில் மக்கள் உணவு மருத்துவமின்றி தவித்து வரும் நிலையில் இஸ்ரேல் தொடர்ந்தும் காசா மீது தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதனால் உணவு கிடைக்காமலும் ஊட்டச்சத்து குறைபாட்டாலும் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை காசாவில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. மேலும் காசாவில் உள்ள மருத்துவமனைகள் மற்றும் உணவுக்காக காத்திருக்கும் மக்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இஸ்ரேல் தாக்குதலால் உயிரிழந்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தை கடந்திருக்கின்றது. மேலும் பட்டினியால் உயிரிழந்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை நூறை கடந்திருக்கின்றது. இதனால் போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர கோரி சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு வலுத்து வருகின்றது. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா உட்பட இருபத்தி நான்கு நாடுகள் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் போதிய உணவு கிடைக்காமல் காசாவில் பட்டினி பிரச்சினை பெரிய அளவில் உருவெடுத்திருப்பதால் இஸ்ரேலுக்கு சர்வதேச அளவில் அழுத்தம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனையடுத்து காசா சிட்டி, டெய்ர் அல் ஃபலாஹ் மற்றும் முவாசி ஆகிய மக்கள் அடர்த்தியாக நிறைந்த மூன்று பகுதிகளில் தினமும் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பத்து மணி நேரம் போர் நிறுத்தத்தை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து காசா சிட்டி, டெய்ர் அல் ஃபலாஹ் மற்றும் முவாசி ஆகிய மக்கள் அடர்த்தியாக நிறைந்த மூன்று பகுதிகளில் தினமும் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பத்து மணி நேர போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. உணவு, மருந்து மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு பதினொரு மணி வரை இந்த வழித்தடங்கள் வழியாக எடுத்துச் செல்லலாம். மற்ற பகுதிகளில் வழக்கம் போல் தாக்குதல் தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மறு அறிவிப்பு வரும் வரை இது அமலில் இருக்கும் என்றும் காசாவில் மாவு, சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் அடங்கிய பைகளை வான்வழியாக வீசியதாகவும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் ஜோர்டானுடன் ஐக்கிய அரபு அமீரகமும் வான்வழியில் உதவிப் பொருட்களை போடுவதற்கு ஏதுவாக இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது.